Welcome to Varshini Vlog. எனக்கு ரொம்ப ஹெல்தியான டிஷ் அண்ட் டேஸ்டியாக கூட இருக்குங்க. இந்த டெலிஷியஸான ரெசிபி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க, அது பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். பின்ன புதினா இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. தென் பட்டாணி தோலோடு உள்ள பட்டாணி உரிச்சு வச்சிருக்கேங்க. கொஞ்சமாக தான், ஒரு 10 பட்டாணியோட தோல் உரிச்சிட்டு எடுத்த பட்டாணி தாங்க. அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி நான் வந்து பல்ப் எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி மிக்சியில அடிச்சுட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்க பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இது வந்து நான் செய்ய போற டிஷ் வந்து எல்லாருக்கும் பிடித்தமான ghee rice தாங்க. அந்த ghee ரைஸ்னா நெய் சாதம். நெய் சாதம் வித்தியாசமான முறையில செய்யலாங்க. அதுக்கு வந்து நான் வந்து என்னோட பேன் எடுத்திருக்கேன், ப்ரெஷர் குக்கர் பேனே எடுத்திருக்கேன். நான் ப்ரெஷர் cook தான் பண்ண போறேன். அதுல ஒரு சொட்டு தண்ணி இல்லாம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்ல ஒரு க்ளீனான கிளாத் வச்சு வைப் பண்ணிக்கோங்க. அதுல 3 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவு நான் நெய் சேர்த்திருக்கேங்க. நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் மணத்துக்கோசரம் நான் பிரிஞ்சி இலை போடுறேன். லோ ஃப்ளேம்ல வச்சுன்னு தான் பண்றேங்க. வெரி லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நெய் ஓரளவு சூடு ஏறியாச்சு. இப்ப வந்து அந்த பிரிஞ்சி இலைய போட்டாச்சுங்க. இப்ப நான் எடுத்திருக்கிற அந்த வெங்காயத்தை போடுறேன், பட்டாணி, தக்காளி விழுது அரைச்சது. ஹோல் டிஷ்க்கு தேவையான உப்பு நான் சேர்த்துடுறேங்க. ஃபர்ஸ்டே கொஞ்சம் நான் கல்லுப்பு தான் போட்டிருக்கேன். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு தேவைப்படுறது. பின்ன இங்க வந்து கொஞ்சம் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்க நார்மல் சாப்பாட்டு rice கூட எடுத்துக்கலாம், புழுங்கரிசியோ என்ன நீங்க யூஸ் பண்றீங்களோ டெய்லி. பாஸ்மதி rice நான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி rice இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவு எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி ஊற போட்டிருக்கேனுங்க. இந்த பாஸ்மதி rice வந்துட்டு நல்லா ஊறி இருக்கும். இப்போ இது ஒரு கரண்டி எடுத்து இது நல்லா வதக்கி கொடுக்க போறேன். நான் நெய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃபுல் நெய் விருப்பம் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட ஈக்குவல் அளவோ அப்படி கூட எடுத்துட்டு செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் ஃபுல் நெய்யில் செய்யறது பிடிக்கும், அதனால நெய்யில் எடுத்திருக்கேங்க. நான் செய்ய போகிற ரெசிபி வந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்றதுக்குள்ள அளவுங்க. தயவு செஞ்சு மஞ்சள் தூள் சேர்க்காதீங்க. மஞ்சள் தூள் போட்டோம்னா அந்த கலர் நம்ம எல்லோ rice மாதிரி, லெமன் rice, எல்லோ rice மாதிரி ஆயிடும். அதனால சேர்க்க வேண்டாம்.
இந்த இடத்துல இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க இஞ்சி பூண்டு விழுது, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு அதெல்லாம் வேண்டாம். ஜஸ்ட் ghee ரைஸ்னால எனக்கு இப்படி போதும். ghee rice நீங்க அப்படி பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாம், பிடிச்ச வெஜிடபிள்ஸோட. அது இப்போ அது வந்து அந்த நெய்யில் வதங்கின்னு இருக்கு இல்லையா, சைட் பை சைடு நான் என்னெல்லாம் மசாலா சேர்க்க போறேன்னு சொல்றேன். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொரியாண்டர் பவுடர், தனியா தூள் வந்துருச்சுங்க. அப்புறம் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். அதுக்கப்புறம் இது வந்து கரம் மசாலா கொஞ்சமா. அதுக்கப்புறம் ஜீரகம்ங்க, ரொம்ப கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் ஜீரகம். உங்களுக்கு ஜாஸ்தி வேணா நீங்க போட்டுக்கோங்க. உப்பு ஆல்ரெடி சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா வதங்கின்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இதெல்லாம் சேர்த்துடலாம், இந்த மசாலாஸ் எல்லாம். நல்ல கண்ணாடி பதம் வந்துருத்துங்கோ. கண்ணாடி பதம் வந்துருத்து இல்லையா, இதோட போரும். இனிமே நம்ம வந்து ஒரு கிளாஸ் அளவு நான் அரிசி எடுத்தேன்னு சொன்னேன். இதுல இந்த மெஷரிங் கப்பில் இது ஒரு 125 ml வருதுங்க இந்த மெஷரிங் கப்பு. அப்போ இதில் வந்து 2 கிளாஸ் அளவு நான் தண்ணி, இல்லாட்டி 1.5 அளவு தண்ணி விட்டால் கூட போதும். சரி, நான் 1.5 அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே 1க்கு 1.5 தான் பாஸ்மதி rice. நீங்கள் நார்மல் rice வைக்கிறீங்கன்னா 1க்கு 2னா அந்த அளவு எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா உதிரி உதிரியாகவும் வேணும். ஸோ இதுக்கு நான் 1.5 அளவு தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துடுறேங்க இந்த மசாலா சேர்த்த கலவையில். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டதுல தண்ணி நல்ல ஆவி வருது பாருங்க. இப்ப மணத்துக்குள்ள அந்த புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த எல்லாம் போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜ்ல தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு அந்த அரிசியை உள்ள சேர்த்துடலாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப நல்லா ஒரு 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக்கர் பண்ணிடலாம். மணக்க மணக்க ghee rice ready ஆயிடுச்சு. இப்ப நான் வந்து செராமிக் பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன். இங்க நான் நல்லா 4 விசிலே விட்டேங்க. பாருங்க, அடியில ஒட்டவே இல்லை, அடி பிடிக்காம சூப்பரா வந்திருக்கு. நல்ல உதிரி உதிரியாகவும் இருக்கு. நான் வந்து இதை வந்து செராமிக் பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன். இது பாருங்க, நெய் சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தட்ல செஞ்சு பாருங்க. நெய் சாதத்துக்கு மேல இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பு நெய்ல வறுத்தது அதுவும் நான் ஆட் பண்ணிட்டேங்க. நம்ம சைட் டிஷ் ரைத்தாவோ அப்பளமோ எது வேணாலும் வச்சு சாப்பிடலாங்க. இதே மெத்தட்ல நீங்க வந்து நெய் சாதம் ரெடி பண்ணி பார்த்துட்டு இந்த அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுதானா கண்டிப்பாக வர்ஷினி vlogக்கு லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ்லாம் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்க சௌரியமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பட்டனை ஒன்று தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான cooking வீடியோவில் பார்க்கலாங்க.